வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சுவரொட்டி சாப்பிட்டா நல்லதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சுவரொட்டி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். அதை தான் நான் ஒரு சினுக்கோழியில் கோர்த்து அதை நெருப்பில் காமிச்சேன். அது காமிச்சிட்ருக்கும் போதே பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எதுக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த ஓட்டத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. ரத்தம் இல்லாதவங்க, கர்ப்பமாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால தான் இதை டாக்டருங்க வந்து இதை தான் கொடுக்க சொல்லுவாங்க. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த சுவரொட்டி சத்து மாத்திரை சாப்பிட்றத விட இந்த சுவரொட்டி இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாவே ரத்தம் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்கள் சாப்பிட்டு ரத்தம் ஊறும் அப்படிங்கிறத விட இந்த சுவரொட்டி சாப்பிட்டா நல்லாவே ஊறுங்க. அதனால் யாருக்காச்சும் ரத்த சோகை அந்த மாதிரி எதுவும் இருந்தால் வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதை வந்து ஒரு சினுக்கோழியில் கோர்த்து தாங்க அதை சுட்டேன். வெடி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, டப்பு டப்புன்னு வெடிச்சிச்சு. எனக்கே பயமாக இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு நீர் மாதிரி வேறு அப்படியே தண்ணி மாதிரி அந்த அடுப்பில் வந்து அதுலேருந்து அப்படியே ஒழுகிக்கிட்டே இருந்தது. அந்த கறியில் உள்ள அந்த செவரொட்டியில் இருந்த தண்ணி மாதிரி ஒன்று ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முன்னாடிலாம் நம்ம வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் தான் நாங்கள் இதெல்லாம் சுடுவோம். சுடுவோன்னா தூக்கி உள்ளே போட்டுருவோம். அடுப்பு எரியுது அப்படின்னா அடுப்புக்குள்ளே தூக்கி போட்டுருவோம். கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம வேறு ஏதாவது சமைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோன்னா அது நல்லா அப்படியே அந்த கீழே இருக்க விறகுலே வெந்திருக்கும். அப்படியே நம்ம ஒரு குச்சி வச்சு தள்ளி எடுத்து பார்த்தோன்னா நல்லா வெந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம பார்த்தோன்னா விறகு அடுப்பெல்லாம் இல்லைல்ல, அதனால சிலிண்டரில் தான் பற்ற வச்சு கேஸ் அடுப்பில் தான் தாங்க அதை சுட்டேன், ஒரு சினுக்கோழியில் கோர்த்து. அதனால் கொஞ்சம் பயமாகவே தாங்க இருந்தது. கொஞ்சம் த தள்ளி நின்றுக்கிட்டேன் டப்பு டப்புன்னு வெடிக்கும் போதெல்லாம். ஆனாலும் விடலை. இரநூறுவா போட்டு வாங்கிட்டு வந்துருக்காங்க, அதை எப்படிங்க வேஸ்ட்டாக்க முடியும்? அதனால நல்லா சுட்டு, என் பையன் வந்து அன்றைக்கி இல்லை, அதனால நானே சாப்பிட்டேன். மாமா வேணான்ட்டார், உனக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டாரு. அதனால் நானே சாப்பிட்டேங்க. நல்லாவே இருந்தது, நல்லா வெந்திருந்துச்சு. அதனால் நானே சாப்பிட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சிவகாசியில் வந்து மீன் கடை போடுவோம் வாரத்தில் ஒரு நாள். மித்த நாள்லாம் பார்த்திங்கன்னா ஃபயர் ஹவுஸ் போயிடுவோம். வாரத்தில் ஒரு நாள் எங்கள் செலவுக்காக நாங்கள் போடுவோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஓடும், ஒரு வாரம் அவ்வளோவா ஓடாது.
அதனால் என்ன பண்ணேன், ஏதோ ஒரு அவருக்கு வந்து ரெகுலர் வருமானம் மாதிரி ஆயிடுச்சு வாரத்தில் ஒரு நாள். அதனால் போய் மாமா போய் மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. மீன் எடுத்துகிட்டு வாரத்தில் ஒரு நாள் வியாபாரம் பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டுட்டு வரும்போது தான் அவருக்கு இந்த இது என்னது, இது பேர் என்னது, சுவரொட்டி வாங்கி வாங்கணும்னு தோணியிருக்கு. அதனால தான் அப்படியே மீன் போட்டு வரும்போது அதையும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதான் நம்ம உடம்புக்கு நல்லது தானே அப்படின்ட்டு அதையும் சுட்டு சாப்பிட்டோம். பிறகு பார்த்திங்கன்னா ஃபயர் ஹவுஸ் வேலை வந்து அவ்வளோவா ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நிறையவே அது வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆனாலும் இந்த சிவகாசியை பொறுத்த வரைக்கும் அதாங்க முக்கியமான வேலையாக இருக்குது. அதனால் எல்லாருமே இந்த வேலை தான் கொஞ்சம் நிறைய பேர் இது தான் விரும்புவாங்க. ஆனால் என்ன ஒன்று, வெடி விபத்து ஏற்படாமல் இருந்தால் எல்லாருக்குமே இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஆடி மாதம் முடிஞ்சிட்டால் அவ்வளோவா ஆபத்து இருக்காது. அடுத்து தீபாவளி சீசன் வந்துடும். அதனால் இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் சூடு பிடிக்கும், நல்லாவே வேலை ஓடுங்க. என் வீடியோ பிடிக்கும் அப்படின்றவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் அதையும் சொல்லுங்கள், சரிங்களா? இதை வந்து இந்த சுவரொட்டியை சுடுறதை வந்து வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் ஒரு வீடியோவாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இது எப்படி சுட்டு சுடுறது சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்த்து பத்திரமா இருங்க. இதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஓகேவா? Okay friends, bye.